வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்க குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டிவைன் ஜோதிடம் உங்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர், மிகப்பெரிய ஆதரவு உங்களுக்கு. கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் நிறைய எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பேரன்பும் ஆதரவும் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்துணர்ச்சி அளிக்குது. நிறைய கோயில்கள் சொல்லணும், நிறைய மக்கள் பயனடையணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த தலைப்பு Sanipeyarchi. என்ன சார் Sanipeyarchi ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க? ஆயிடுச்சு தான், இல்லைன்னு சொல்லலை. திருக்கணிதப்படி ஆயிடுச்சு, வாக்கியப்படி இனிமேல் தான் ஆக போகுது. வாக்கியப்படி இனிமேல் தான் திருக்கணிதப்படி பயிற்சி 29/3/2025 போன வருடம் நடந்திருக்கு. இந்த வருஷம் இப்போ 6/3/2026 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 22ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மாசி மாதம் 22ஆம் தேதி கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு எல்லா வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருநள்ளாறு கோயில், குச்சனூர் சனி, எங்கெங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ எல்லா கோவில்களிலும் இந்த திருநள்ளாறு சனி பயிற்சி விழா கொண்டாட போகிறாங்க. இது இந்து என்டோஸ்மெண்ட் அறநிலைத்துறையிலையும் வந்து பண்ண போகிறாங்க. இந்த Sanipeyarchi வந்து வாக்கிய ரீதியாக நம்ம பாம்பு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக கொண்டாடப்படுறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் என்ன சார், திருக்கணித பஞ்சாங்கம் என்னன்னு கேட்பீங்க. அதுக்கு நிறைய விளக்கம் இருக்குது, இப்போ நான் சொல்ல விரும்பல. சில மனிதர்களால் திருத்தப்பட்டது திருக்கணிதம். வாக்கிய பஞ்சாங்கங்கிறது முன்னோர்கள் ரிஷிகள் கையாண்ட பஞ்சாங்கம், இது வேற ஒன்றும் கிடையாது. இதில் சில விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு சயின்ஸ் ரீதியாக சில விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கிறது, போகிறது வர்றதெல்லாம் கணிச்சு சில முன்கூட்டியே சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வாக்கிய ரீதியாக அதில் வக்கர நிவர்த்தி, அதிசாரம் இதெல்லாம் இருக்குது, கணக்கு இருக்குது. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சியை பற்றி 12 ராசிகளும் எப்படி இருக்க போகுது அப்படி சொல்ல போகிறோம். முதல்ல மேசராசி. இந்த 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 8:42 மணிக்கு திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி விழா நடக்க போகுது. இதில் மேசராசி பிறந்தவங்க இந்த சனி பயிற்சியினால் இந்த வருஷம் 2026லேருந்து 2029 வரைக்கும் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நலன் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுது, அதை பற்றி இப்போ பேச போகிறோம். மேசராசி அன்பர்களே, நீங்கள் வந்து இந்த வருஷம் 2026 இந்த சனி பயிற்சி வந்து கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகுது. மேசராசிக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய நேரம். முதல் 2.5 வருஷத்தை அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. மேசராசியில் இது வரைக்கும் இருந்தவங்க இடமாற்றம், ஊர் மாற்றம், பெயர் மாற்றம், திடீர் சில பேருக்கு திடீர் சொத்துக்கள் வரவடை வேணும். அது வந்து இஎம்ஐ கட்டுற மாதிரி தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், பெயர் மாற்றம்லாம் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக போகலாம்.
நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையிலையும் கொஞ்சம் முன்னாடி இருந்தவரை கொஞ்சம் டென்ஷன்கள் வரும். உங்களுக்குள்ள வேலையை அதிகப்படுத்துவாங்க, ஆனால் உங்களுக்கு அதே ஊதியத்தை கொடுப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க அதிக ஊதியத்தை ஏற்றுவாங்க. இதெல்லாம் மேசராசிக்காரவங்க நடக்கும். மேசராசியில் பிறந்தவங்க அஸ்வினி, பரணி, கீர்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரவங்களும் மேசராசியில் பிறந்தவங்க. இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை. அண்ணன் தம்பி உறவுகள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அது கர்மாவோட பிறந்திருக்கு அப்படின்னு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாகப்பிரிவினை, சொத்து, ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா டாக்குமெண்ட் கையெழுத்து போட போறீங்கன்னா மேசராசி அஸ்வினி நட்சத்திரமா நீங்கள் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி மேசராசி நீங்கள் ஒரு பரணி நட்சத்திரமா உங்களுடைய மனைவி கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் மனைவிக்கு உடல் உபாதை ஏற்படும். திருமணம் ஆகலையா, திருமணம் ஆகியிருக்கா, குழந்தை சேஃப்டியாக இருக்கிற மாதிரி உங்கள் குழந்தைய நீங்கள் பாதுகாக்கணும். அதே மாதிரி இந்த mesham பரணியில் பிறந்தவங்க குடும்ப பொறுப்பு ஃபுல்லாக அவங்க தான் சுமப்பாங்க. இந்த மேசராசி இருக்க அவங்க தான் தலை, ஹெட், அதான் நம்பர் 1 முதல் ராசி. அவங்களுடைய குடும்ப பொறுப்பு எல்லாம் அவங்க தலையில தான் தூக்கி வைப்பாங்க, அவங்க தான் ஹெட்டு. அதில் இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் கூட ஒரு பிரச்சனை. மேசராசி பரணி நட்சத்திரம் எல்லா குடும்ப பொறுப்பையும் அவங்க சுமந்துவாங்க. சார் மனைவிக்கு ஒன்று நான் பார்க்குறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பார்க்குறேன், என் அண்ணன் தம்பிக்கு நான் தான் பார்த்தேன், எங்கள் அக்கா தங்கச்சி நான் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா இது எல்லாம் இந்த பரணி நட்சத்திரம் தாங்கிறேன். அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வருவாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சுயநலவாதியாக இருப்பாங்க. அடுத்தது வந்து உழைப்பை போட்டு அதுக்கு உண்டான எஃபெக்ட் என்ன வரும் என்ன வரும்னு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த நேரம் இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருடம் நல்லா இருக்கு. 2026 மேசராசி அன்பர்கள், இது வந்து 2026லேருந்து 2029 வரைக்கும் சனி பயிற்சி பலன்கள் நான் சொல்கிறேன். இது வந்து சனி பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள்ல, பொங்கல் வாழ்த்து பலன்கள்ல இது சனி பயிற்சி பலன்கள். மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க பிரச்சனையோட இருப்பாங்க, கொஞ்சம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் பரணி நட்சத்திரக்காரவங்க இந்த ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வருடம் நல்லா இருப்பாங்க, அடுத்த வருஷம் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதே மேசராசி கீர்த்திகை நட்சத்திரக்காரவங்க 1ஆம் பாதம் கீர்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மேசராசி 1ஆம் பிறந்தவங்க, இந்த வருடம் அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அவங்களுக்கும் அடுத்த வருடம் தான் தொந்தரவு. அவங்களுக்கு கண்ணு, காது, இஎன்டி பிரச்சனை வராமல் அவங்க பார்த்துக்கணும். வயிற்றுல ஏதாவது ஆப்ரேஷன் நடக்காமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த கீர்த்தி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மேசராசி கீர்த்தி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உடல் பிரச்சனை அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து அவங்களுடைய குழந்தைங்களை டேக் கேராக பார்க்கணும். குழந்தைங்க சில நேரம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பெரியவங்களா இருக்காங்க, இல்லை சின்ன குழந்தையா இருக்காங்க, தவறி கீழே விழுந்துருவாங்க. வண்டியில் வாகனத்தில் போகிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ லக்னத்துக்கு 12ல், அதாவது உங்கள் மேசராசிக்கு 12ல் போய் சனி சஞ்சாரம் செய்து, உங்கள் மேசராசிக்கு இப்போ கேது வந்து 3க்கு வருது, அதாவது கடகத்துக்கு வருது. குரு வந்து கடகத்துக்கு போகுது 3க்கு. இந்த குரு கேது சேர்ந்தா பெரும் பணம் வர்ற மாதிரி வந்து அதை லாக் ஆயிடுவீங்க. யாருக்காவது பெருசாக இடம் கொடுக்குறேன், பெருசாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய அதிக முதலீடை போட வேண்டாம். ஆமாம். ஸோ மேசராசிக்காரவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் 2026 ரொம்ப டிஸ்டர்ப் அடைய போகிறவங்க அஸ்வினி நட்சத்திரம் மட்டும்தான். பரணி நட்சத்திரக்காரமோ கீர்த்திகை நட்சத்திரக்காரவங்களோ டிஸ்டர்பன்ஸ் அடைய போகிறதில்ல. அடுத்த வருஷம் 2026-27 டிஸ்டர்பன்ஸ் அடைவாங்க. ஏன்னா ஏழரை சனியோட தாக்கங்கள் நெருக்க ஆரம்பிக்கும். இப்போ சனி கும்பராசி பூரட்டா நட்சத்திரத்தை தான் உள்ளே போக போகுது. மீனராசி, கும்பராசிலேருந்து மீனராசி புரட்டாதி 3, 4ஆம் பாதத்தில் உள்ள போகுது. அடுத்த டிசம்பர் மாதம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வக்கர நிவர்த்தி, அதாவது இப்போ ஜூன் மாதம் வக்கரம் ஆகி டிசம்பர் மாதம் வக்கர நிவர்த்தி ஆகுது வாக்கிய பஞ்சாங்கப்படி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறப்ப மேசராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த ரேவதி நட்சத்திரம் போகிறப்ப அடுத்தது மேசராசிக்காரவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மேசராசிக்கு வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு ஏதுவானதாக இல்லை. மேசராசிக்கு அது இந்த வருடங்கள் 2026, 29, அடுத்த 2031 வரைக்குமே வெளியூரில் போய் எங்கேயாவது ரொம்ப நாள் நீண்ட ஸ்டே பண்ணுறவங்க இருக்கிறவங்க, ஃபாரினில் இருக்கிறவங்க, இல்லை சார் ஃபாரினை முடிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறவங்களாம் வந்துருங்க. இதுக்கு மேலே ஃபாரினில் இதுக்கு முன்னால் போய் இருக்கிறவங்க ஒரு 20 வருஷமாக இருக்க சார், 15 வருஷமாக இருக்கிறவங்களாம் வந்துடலாம். சில கண்ட்ரிகளுக்கு சில நாடுகளுக்கு உங்களுக்கே மனசு பிடிக்கலன்னா போக வேண்டாங்கிறேன் ஃபாரினுக்கு. அது மாதிரி மலை பிரதேசங்கள் எங்கேயாவது இருக்கிறீங்கன்னா மேசராசி பகுதி army, military, navy, air force, இந்த மாதிரி மலை, நான் போய் நேவிக்கு போனேன், மிலிட்ரிக்கு போனேன், 10 வருஷமாக அங்கே இருக்கேன் அப்படி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய உடல் உபாதைகளை தொந்தரவு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இந்த 2031 வரைக்கும் இயற்கை அழிவுகள் நிறையா இருக்குது. இந்த தமிழகம் மட்டுமல்ல, உலகத்தில் இயற்கை அழிவுகள் நிறையா இருக்குது. அதில் முதல்ல பாதிக்கப்படக்கூடிய ராசி மேசராசி தான். 3 ராசி, மேசராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. மேசராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. பூகம்பம், மண்ணழிவு, பேராபத்து இதெல்லாம் பாதிக்கப்பட போறவங்க இவங்க தான். அதனால இந்த ராசிக்காரவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மேசராசி நான் சொல்றேன்னு பயந்துக்க வேண்டாம். இதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணி வரலாம். உங்களுடைய வயசுக்கு, அதாவது நீங்கள் 13 வயசுல உள்ளவங்க, 5 வயசுல உள்ளவங்களுக்கு மேசராசிக்கு பலன் உண்டு, 15 வயசுங்களுக்கு உண்டு, 50 வயசுலையும் உண்டு, 80 வயசுலையும் மேசராசிக்காரவங்க அவங்கவுங்க தசாபத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும், வித்தியாசங்கள் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு 80 வயசு ஆகுது அப்படின்னா மேசராசிக்காரவங்க உடல்நிலையை பார்த்துக்கணும். அது mesham அஸ்வினியோ, mesham பரணியோ, mesham கார்த்திகையோ. ஸோ நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் மேசராசிக்காரவங்களா 3 நட்சத்திரமும் ஒரு ஆலயம் சொல்கிறேன். அந்த ஆலயம் முக்கியமான ஆலயம். இந்த 2026லேருந்து 2029க்குள்ள நீங்கள் அந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். அந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸ்ரீமுஷ்ணம், அதாவது விருதாச்சலம், விருதாச்சலம் மாவட்டம். அந்த ஊர் பேர் வந்து கூடலை ஆத்தூர். அந்த சாமி பேர் வந்து நெட்டில் நீங்கள் யாரும் கோயிலை சர்ச் பண்ண வேண்டாம், நீங்கள் யாரும் ஃபோன் பண்ண வேணாம். நெட்டில் அடிச்சீங்கன்னா கூடலை ஆத்தூர், கூடலை ஆத்தூர் அந்த ஊர் பேரை நெட்டில் அடிச்சீங்கன்னா நீல்நெறிநாதர் சுவாமி பேர் என்னது? நீல்நெறிநாதர் இந்த சுவாமி பேர். இந்த சாமி வந்து சிவன் கோயில் வந்து நீல்நெறிநாதர், பராசக்தி ஓம் சக்தி, அதாவது 2 அம்பாள். இந்த அம்பாளுக்கு முன்னால் போய் பார்த்தீங்கன்னா 2 அம்பாளை வணங்கிட்டு தான் நீங்கள் சிவனை வணங்க முடியும்.
கூடலை ஆத்தூர், அந்த ஊர் பேர் வந்து கூடலை ஆத்தூர். கூடலை ஆத்தூர்னா இந்த மேசராசிக்காரவங்க mesham பரணி, mesham அஸ்வினி, mesham கார்த்திகை போய் இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தாவே ஒரு புது எனர்ஜி வந்துடும், புது எஃபெக்ட் வந்துடும். இந்த 2026 29 நீங்கள் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம், அஷ்டம சனின்னு பயப்பட வேண்டாம். ஒரு சில தொந்தரவுகள் கொடுக்கத்தான் செய்யும் அவங்கவுங்க கர்மா விதிப்படி, திதி வழிப்படி. ஒரே ஒருத்தர் இப்போ மேசராசியில பிறந்து யாராவது சதுர்தசி திதியிலையோ சப்தமி திதியிலையோ யாராவது பிரதமை திதியில பிறந்திருந்தா இன்னும் கொஞ்சம் சிரமங்களை ஆளாக போறாங்கன்னு அர்த்தம். நல்லா கேட்டுங்க. பிரதமை திதியோ சப்தமி திதியோ இல்லை சதுர்தசி திதியோ பிறந்தாங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாக போறாங்கன்னு அர்த்தம். ஸோ தயவு செய்து மேசராசிக்காரவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஆலயங்கள் முக்கியமான ஆலயங்கள், உங்களுக்குன்னே உண்டான ஆலயங்கள். மேசராசியில பிறந்திருக்கீங்கன்னா இந்த கோயில் கண்டிப்பா நீங்க போயிட்டு வரணும். இந்த வருஷம் 2026 2029 பலன்கள் வந்து நீங்க மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். சில ஏழரை சனியோட தாக்கத்திலேருந்து நீங்க வெளியில வரணும். மனசு கொஞ்சம் டைட் ஆகிடும், இறுக்கமாயிடும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஊன்றிங் வந்துடும். அந்த ஊன்றிங்லேருந்து நீங்க வெளியில ஆகிறதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ மேசராசி அன்பர்களுக்காக இந்த கோயில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உலகெங்கிலும் உள்ள மேசராசி நேயர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, மேசராசி அன்பர் வந்து நீல்நரிநாதர் கூடலையாத்தூர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், உங்களை கோயில் குருமார்கள், சர்ச்சை கிறிஸ்டினா இருக்கீங்களா, ஒரு சர்ச்சில் உள்ள குருமார்கள், முஸ்லீமா இருக்கீங்களா, கீழே தொழுதுட்டு வரப்ப யாராவது வயசானவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும். இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, ஒரு இந்துவா இருக்கீங்களா, நீங்கள் போய் ஒரு தயிர் சாதம் தண்ணி பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி கொடுங்க. இதான் பரிகாரம் உங்களுக்கு. இதான் சிம்பிளான பரிகாரம் உங்களுக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த சிம்பிளான பரிகாரம் இது நடந்தாவே நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. மிக்க மகிழ்ச்சி சார். மேசராசி அன்பர்களே, பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஆலயம் சென்று வெற்றியை தேடுங்கள். மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.